வணக்கம் நண்பர்களே. இன்டர்வியூ அட்டன் பண்றது ஒரு கலைங்க, நேர்முக தேர்வு. அந்த கலையில ஒருத்தன் ஜெயிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலை நிச்சயமா அவனுக்கு கிடைச்சிடும். கேண்டிடேட் எப்பவுமே நினைப்பான், நமக்கு நல்லா தெரிஞ்ச கேள்வி மட்டும் அவங்க கேட்டுட்டாங்கன்னாக்கா வெளுத்து கட்டிடலாம், இம்ப்ரெசிவ் ஆன்சர் கொடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு போவான். அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அந்த கேண்டிடேட் உருவாக்க முயல வேண்டும். அப்படி ஒரு சம்பவம் எங்க காலேஜ்ல நடந்தது. ராமச்சந்திரன் அப்படின்னு ஒருத்தர் பேரு, எங்க காலேஜ் ஸ்டூடெண்ட். அவர் ஸ்டேட் லெவல்ல வந்து சாம்பியன்ஷிப் எதுல, கராத்தே சிலம்பத்துல சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸுக்கு ஃபைனல் இன்டர்வியூக்கு போறாரு. மிஸ்டர் வால்டர் தேவாரம் IPS அவர் தான் சேர்மன். இன்னும் 4-5 பேர் போர்டுல இருக்கிறாங்க. பேச்சு வாக்குல அந்த சேர்மன் சொல்றாரு, என்ன mister Ramachandran, sub inspector of police வேலைக்கு நீங்க வர்றதுக்கு காரணம் நிறைய லஞ்சம் வாங்கலாம், காசு சம்பாதிக்கலாம், அதுக்கு தானே வந்திருக்கிறீங்க. இவர் உடனே சொன்னாராம், அப்படிப்பட்ட காலேஜில் இருந்து நான் வரல சார், அப்படிப்பட்ட ஒரு ட்ரைனிங்கை எங்க காலேஜ் கொடுக்கல சார். அடுத்த கேள்வி என்னவாயிருக்கும், என்னப்பா உங்க காலேஜ் பேர் என்னய்யா? Vivekananda college, Thiruvedagam west, Madurai district sir. ஓ, விவேகானந்தா காலேஜா? அப்ப உனக்கு விவேகானந்தரை பத்தி கொட்டேஷன் தெரியுமா? இதெல்லாம் இந்த பையன் இவர் ராமச்சந்திரன் எதிர்பார்க்கிறாரு. நல்லா தெரியும் சார், எங்க சொல்ல பார்க்கலாம். Be bold, be brave, take all the responsibilities on your shoulders. எல்லா பொறுப்புகளையும் மனிதன் தன் மீது எடுத்துக்கொள்ள வேண்டும், யார்கிட்டையும் கொடுக்க கூடாது. பாசிங் the baby மாதிரி. ஓஹோ, அவர் முகத்துல ஒரு பிரகாசம் வருது அந்த சேர்மன் முகத்துல. அப்புறம் சார் இன்னொன்னு, the remedy for weakness is not brooding over weakness but thinking of strength. Sir, நம்ம மனுஷன் ஃபெயிலியரை நினைச்சுக்கிட்டே, தோல்வியை நினைச்சுக்கிட்டே இந்த கோழி அடகாக்கும் பாருங்க, ப்ரூடிங், அது மாதிரி இருக்கக்கூடாது சார். அவனுக்கு எத்தனையோ பலம் இருக்கலாம். இப்ப உதாரணம், கணக்குல ஃபெயில் ஆயிட்டான், இங்கிலீஷ்ல நிறைய மார்க் வாங்கியிருப்பான், 100 மீட்டர்ஸ்ல 11 செகண்ட்ஸ் வந்திருப்பான், அவன் நல்ல ஹேண்ட் ரைட்டிங் இருக்கும், இன்னும் நிறைய திறமை இருக்கும். திறமைகளை பத்தி அதிகமாக நினைக்க நினைக்க அந்த தோல்வியும் அந்த ஃபெயிலியரும் ஒரு நாளைக்கு சக்சஸ் ஆகும் சார். ரொம்ப பிரமாதமா இப்படி ஆன்சர் பண்ணிட்டே வந்தார் சார். இன்னும் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன் sir, change of work is ரெஸ்ட்னு எங்க சுவாமி சித்பவானந்தர் சொல்லியிருக்கிறாரு சார். ஒரு அரை மணி நேரம் தோட்டத்துல வேலை செய்யறோம், உடனே போய் ரெஸ்ட் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை சார். இன்னொரு வேலை செஞ்சோம்னாக்கா அதுதான் சார் ரெஸ்ட். அரை மணி நேரம் தோட்ட வேலை, பிறகு கொஞ்ச நேரம் வெளியே போய் காய்கறி வாங்கிட்டு வரலாம், அப்புறம் வீட்டுல வந்து காரு ஸ்கூட்டர் எல்லாம் தொடச்சி வைக்கலாம், அப்புறம் சமையல் கட்டில போய் வேலை செய்யலாம். இப்படி மாறி மாறி வேலை செஞ்சோம்னாக்கா எந்த விதமான ரெஸ்ட் எடுக்க தேவையில்லை சார். சேஞ்ச் ஆஃப் ஒர்க்கே ரெஸ்ட் சார் அப்படின்னு நம்ம சொன்னானோ எல்லாரும் இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. ஆக அவனுக்கு வேலையும் கிடைச்சிருச்சுன்னு வச்சுங்களேன் அந்த மிஸ்டர் ராமச்சந்திரனுக்கு. இப்படி தான் நினைச்ச ஒரு சுச்சுவேஷன், தான் நினைச்ச கேள்விகள்லாம் கேட்கறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்குறது ஒரு தனி திறமை வேணும். அது ஒரு ஆர்ட். இதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். வணக்கம்.